நிறுத்தி வச்சிட்டியேடா சங்கரா. பாட்டி. இதோ உன் சங்கரன் வந்துட்டேன் பாரு. நீ வந்திருக்கேன்னு தெரியாம உள்ளே காரியமா இருந்துட்டேன். தெரிஞ்ச உடனேயே ஓடி வந்திருக்கேன் periyava. கட்டுரை ஆசிரியர் ரா. கணபதி. கருணைக்கடலில் சில அலைகள் புத்தகம். நிகழ்ச்சியே இறுகி உருவான நிகழ்ச்சி. நிகழ்ந்த இடம் திருச்சி தேசிய கல்லூரி உயர்நிலைப் பள்ளியா, மதுரை சேதுபதி ராஜா உயர்நிலைப் பள்ளியா என்று சரியாக நினைவில்லை. ஸ்ரீமட முகாமுக்குள்ளே ஏதோ முக்கியமான ஆலோசனை நடந்ததை முன்னிட்டு வெளியே தரிசன கியூ சிறிது நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கியூவிலே ஒரு பாட்டியம்மா, பாட்டி பாட்டி என்றே சொல்லலாம், 100க்கு மேல் வயதிருக்கும். டகாரமாக கூனி குறுகியவள். ஒரு களியை பிடிக்க மாட்டாமல் பிடித்து நிற்கிறாள். சங்கரா, என் சங்கரா, உன்னையும் பார்ப்பேனா பார்க்காமையே போயிடுவேனான்னு தவிச்சுண்டிருந்தேன். ஊரை தேடி வந்தே, வந்தியேன்னு தரிசனம் பண்ண வந்தேன். நிறுத்தி வச்சிட்டியேடா சங்கரா என்று ஆவி சோர கூவிக் கொண்டிருந்தாள். வெளியிலிருந்து முகாம் ஜாகைக்குள் போய்க் கொண்டிருந்தார் ஸ்ரீ சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள். அவர் மகா பெரியவாளின் பூர்வாசிரம தம்பி. அந்த இரத்த பந்தத்திற்கு ஏற்ப நல்ல இதயக்கனிவு பெற்றவர். பாட்டியின் தாபக்குரல் கேட்டதும் நடையை விரைவுபடுத்தி உள்ளே சென்றார். முக்கியமான ஆலோசனையிலிருந்த ஸ்ரீ சரணரிடம், வெளியிலே ஒரு பாட்டி 100ஓ 120ஓ என்ன வயசு இருக்குமோ, periyava தரிசனத்துக்காக தவிச்சுண்டு நிற்கிறா என்றார். அவர் சொல்லி முடித்துக்கூட இருக்க மாட்டார். பெரியவாள் புறப்பட்டு விட்டார் புயலாக. நிறுத்தி வச்சிட்டியேடா சங்கரா நிறுத்தாமல் சொல்லிக் கொண்டிருந்த பாட்டியிடம் சென்று அணுக்கத்திலும் அணுக்கமாக நின்று, பாட்டி, இதோ உன் சங்கரன் வந்துவிட்டேன் பாரு, நீ வந்திருக்கேன்னு தெரியாம உள்ளே காரியமா இருந்துட்டேன், தெரிஞ்ச உடனேயே ஓடி வந்திருக்கேன் என அன்பின் சார சாரமாக அமுதமொழி கூறினார் அருளாளர். வந்துட்டியா சங்கரா என்று அவர் கைகளை பாட்டி இறுக பிடித்து கொண்டு விட்டாள். அவரது 13ஆம் பிராயத்திற்கு முன் தாய் மகாலட்சுமி அம்மாள் பிடித்த கைகளை சுமார் 55 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றுதான் இன்னொருவர் பிடித்தது.
முகத்தை தூக்கி ஸ்ரீ சரணரின் திருமுகம் கண்ட விருந்தாம்பிகை, எனக்கோசரம் நீ ஓடோடி வந்து எதிர்க்கே நின்னு இந்த கண்ணு மங்கல்ல தெளிவா தெரியலையே என்னப்பா, நீதான் நல்ல கண்ணை கொடுத்து காட்சி தரணும் என்றாள். அது நல்ல வெயிலடித்த சமயம். ஆனாலும் கியூ வரிசைக்காரர்களுக்கு மேலே கூரை அமைக்கப்பட்டிருந்தது. பக்த பராதீனர் சட்டென்று அந்த கூரைக்கு வெளியே துள்ளி சுடு வெயிலில் நின்றார், பாதுகை அணியாத பாதத்துடன். இப்ப தெரியுதோனோ பாட்டி என்றார். நன்னா தெரிகிறது என்னப்பா, நன்னா தெரிகிறது என்ற பாட்டி கன்னத்தில் படபடவென்று போட்டுக்கொண்டாள். பெரியவாள் தன் முகத்தை வெயிலில் படுமாறு பல கோணங்கள் தூக்கி தளைத்து திருப்பியெல்லாம் காட்டி முழு உடலையே திருப்பி முதுகுப்புற தரிசனமும் தந்தார். என்ன சொல்கிறோமென்றே தெரியாமல் உணர்ச்சி பெருக்கில் மூதாட்டி குளறி குளறி ஏதோ சொல்லி அழுது ஆனந்தித்தாள். ஸ்ரீ சரணர் மீண்டும் அவளை நெருங்கி வந்து, நன்னா பார்த்துட்டியா பாட்டி, நான் போகலாமா என்றார். பார்த்துட்டேன்பா, பார்த்துட்டேன். இந்த அனாமதேயத்துக்கு கருணாமூர்த்தி உன் காட்சி கொடுத்துட்டே. உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு உசுரை வச்சிருந்தேன், பார்த்துட்டேன். என்னை எடுத்துக்கோ அப்பா, என்னை எடுத்துக்கோ என வேண்டினாள் அந்த பரமபக்தை. பாட்டி, அதுக்கான சமயம் வரச்சே எடுத்துக்கலாம். இப்போ உன்னை நீ இருக்கிற இடத்துல கொண்டு விட சொல்றேன். போய் சுவாமி ஸ்மரணையாகவே இருந்துண்டிரு. மறுபடி என்னை பார்க்கணும்னு ஓடி வராதே. நான் உன்னை விட்டு எங்கேயும் போகாம எப்பவும் உன் கூடவே தான் இருந்துட்டிருப்பேன் என்று வாக்கு தந்தார் கிருபா வர்ஷர். தமது அடக்க குணத்தினால் பக்தர்களுக்கு அபயம் அளிக்கும்போது அடக்கமாகவே வார்த்தைகளை உபயோகிக்கும் ஸ்ரீ சரணரிடம் இப்பேற்பட்டதொரு வாக்கு பெற்ற பாட்டியம்மையின் பாக்கியத்திற்கு ஈடேது? ஜெய ஜெயசங்கரன், ஹரஹர சங்கரன். ஜெய ஜெயசங்கரன், ஹரஹர சங்கரன். ஜெய ஜெயசங்கரன், ஹரஹர சங்கரன்.